இந்த திமுக அரசு கடந்த 50 ஆண்டுகள் வரலாற்றில் நீங்க பார்த்திருப்பீங்க. 5 வருடம் ஆட்சி செய்தால் மீண்டும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்மளுடைய ஆட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது மீண்டும் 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 ஆட்சி செய்த ஒரே ஆட்சி, ஒரே கட்சி நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையில் இன்னைக்கு திமுக மேலே மக்கள் அதிருப்தியாக இருக்கிறாங்க. அந்த அதிருப்தியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், நம்ம வீட்டில் தூங்கிட்டு இருந்தால் ஆகுது. நம்ம கட்சி நிர்வாகிகள் அனைவரும் நல்லா சுறுசுறுப்பா செயல்பட வேண்டும். அதுல முக்கியமா வந்து இன்னைக்கு நடக்கிற இந்த திமுக அரசு நடக்கிற இந்த அட்டாசங்களை நாம் எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இன்னைக்கு அவங்க என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க உங்களுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு நல்லா தெரியும். எல்லாரும் வாயிலையும் இந்த ஆட்சி மீண்டும் வருது 26 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய அந்த எடப்பாடி அவர்கள் தலைமையில கண்டிப்பா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையிலே நீங்க எல்லாமே பாடுபட்டு இந்த எலெக்ஷன் நம்ம பாடுபட வேண்டும். அந்த வகையில இங்கே முக்கியமா என்னன்னா வார்டு வைஸ் நம்ம எல்லாம் நம்ம அனந்தன் சொன்னாரு, வட்ட செயலாளர்கள் நம்ம ஆக்டிவ் இருக்கணும். அந்த ஆக்டிவ் இல்லைன்னா அவங்க எல்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லாத கண்டிப்பாக அது நம்ம ஒரு துணை பொதுச் செயலாளரோட ஆணையிட்டு நம்ம வர தேர்தலில் கண்டிப்பாக ஒரு தேர்தல், நம்ம கட்சி தேர்தல் வருது. அதுல யார் நல்லா செயல்படுறாங்களோ அவங்க தான் பதவி கொடுக்குறாங்க. அவர் நரம்பு சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த இதுல வந்து யார் வேலை செய்யல அவருக்கு வாய்ப்பு இல்லை, வேலை செய்யறவங்க தான் வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் அது மட்டும் இல்லாம இப்ப நம்முடைய வட்டத்திலே வந்து ஒரு வாரத்தில் ஒரு வட்ட செயலர் தான் இருக்காங்க. அது அண்ணன் இப்ப துணை பொதுச் செயலாளர், நம்முடைய பொதுச் செயலாளர் மீட்டிங் போவோம்னு சொன்னாங்க. ஒரு வாரத்தில் இந்த பூர்த்தி ஒரு செயலாளரை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு இதை நமக்கு ஆணையிட்டிருக்கிறார். கண்டிப்பாக ஒரு ஒரு பூத்துல ஒரு ஒரு செயலாளரை நியமித்து அந்த பூத்தை ஸ்ட்ராங் பண்றதுக்கு நாங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும், நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும் என்று சொல்லி வரும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100% வருது. அந்த எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வராங்க. நீங்க எல்லாம் அவர்கள் பலமான கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த பலமான கூட்டணி கண்டிப்பாக வீக் ஆயிடுது. நம்மளுடைய பலமான கூட்டணி அண்ணன் எடப்பாடி அவர்கள் நம்ம துணை பொதுச் செயலாளர் கண்டிப்பாக ஏற்படுத்தி வரும் தேர்தலில் 26 வந்து 100% நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருது. அந்த நம்ம மக்களுக்கு தேவையான அம்மாவோட திட்டங்கள், புரட்சி தலைவர்களோட திட்டங்கள் எல்லாமே. ஏன்னா நீங்க எல்லாம் வளர்ச்சி இந்த பார்த்தாவே அம்மாவோட ஆட்சி காலத்துல இந்த மாவட்டத்தில் என்னென்ன வளர்ச்சி நடந்திருக்கிறது அம்மாவோட காலத்துல, edapadiyar ஆட்சி காலத்துல தான். அதனால தயவுசெய்து நீங்க எல்லாம் தைரியமா 2026 அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வரும். நாங்க எல்லாம் அண்ணா எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்கி இந்த கழகத்தை நம்முடைய தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்கிறோம். வேண்டி கேட்டுக்கொண்ட வாய்ப்பை நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்